புரட்டாசி சனிக்கிழமை தளிகை எந்த முறையில் வழிபட்டால் பெருமாளின் அருள் கிடைக்கும்? தமிழ் மாதங்களில் மிகவும் புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதங்களில் புரட்டாசிக்கு முக்கிய பங்கு உண்டு. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதமாக சொல்லப்பட்டாலும் சிவனுக்கு கேதார கௌரி விரதம், அம்பிகைக்குரிய நவராத்திரி ஆகிய பண்டிகைகளும் கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாத சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமையில் விரதமிருந்து பெருமாளிடம் வேண்டிக் கொண்டால் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். புரட்டாசி சனிக்கிழமையில் விரதமிருந்து வழிபட்டால் பாவங்கள் நீங்குவதுடன் பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த நாளில் தளிகை அல்லது படையல் இட்டு மாவிளக்கு போட்டு பெருமாளை வழிபடுவது வழக்கம். புரட்டாசி சனிக்கிழமை அன்று எவ்வாறு தளிகை இட்டு பெருமாளை வழிபட்டால் அவரின் அருளை முழுமையாக பெற முடியும் என்பதை இந்த வீடியோவின் மூலம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய மிக அற்புதமான மாதம் புரட்டாசி மாதமாகும். புரட்டாசி மாதத்திற்கு என்று எத்தனையோ தனி சிறப்புகள் உண்டு. அதில் ஒன்று புரட்டாசி சனிக்கிழமை விரதம். புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுபவர்களும் உண்டு. இன்னும் சிலர் புரட்டாசி சனிக்கிழமையில் மட்டும் விரதம் இருந்து வழிபடுவதும் உண்டு. புரட்டாசி சனிக்கிழமை அன்று அனைவரும் விரதம் இருந்து திருமால் வழிபாட்டை மேற்கொண்டால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. புரட்டாசி சனிக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு என பலருக்கும் தோன்றும். சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரிக்கும் காலம் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்று சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அருளை பெறக்கூடிய நாள் என்பதால் இந்த நாளில் விரதம் இருந்தால் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில் தளிகை அல்லது படையலிட்டு வழிபடும் முறை உண்டு. புரட்டாசி சனி தளிகை. இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை தளிகையை அல்லது படையலை புரட்டாசியின் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் இட்டு வழிபட வேண்டும்.
ஐந்து சனிக்கிழமைகள் புரட்டாசி மாதத்தில் வந்தால் ஐந்தாவது சனிக்கிழமையிலும் படையல் போட்டு வழிபடலாம். புரட்டாசியின் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் மகாலயபட்சம், மகாலய அமாவாசை வருவதால் அந்த நாட்களில் தளிகையிட்டால் அந்த பிரசாதத்தை நம்மால் சாப்பிட முடியாது. அதனால்தான் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். தளிகையிடும் தேதி நேரம். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் செப்டம்பர் இருபத்தி மூணு, செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஏழு, அக்டோபர் பதினாலு என நான்கு சனிக்கிழமைகள் வருகின்றன. இதில் தளிகையிட்டு வழிபடும் நாட்கள் செப்டம்பர் இருபத்தி மூணு அல்லது அக்டோபர் ஏழு. இந்த இரண்டு நாட்களில் ஏதாவது ஒன்றில் பகல் பன்னெண்டு முதல் ஒன்று இருபது மணிக்குள் தளிகையிட்டு வழிபடலாம். தளிகையிடுவதற்கு வீட்டில் உள்ள பெருமாளின் உருவப்படத்தை ஒரு மனைப்பலகையில் எடுத்து வைத்து துளசி, சாமங்கி, சாமந்தி, தாமரை என என்ன மலர்கள் கிடைக்கிறதோ அதை கொண்டு பெருமாளின் படத்தை அழகாக அலங்கரித்து வைத்து கொள்ள வேண்டும். பெருமாளின் படத்திற்கு முன் சிறிய விநாயகர் விக்கிரகம் அல்லது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு குலதெய்வத்தை நினைத்து பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். தளிகையிடும் முறை. பிறகு பெருமாளின் படத்திற்கு முன் மூணு இலைகள் போட்டு ஐந்து வகை சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். சர்க்கரை சாதம், புளியோதரை, எலுமிச்சை சாதம் அல்லது நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், வெங்காயம் சேர்க்காமல் மிளகு மட்டும் போட்டு செய்யும் உளுந்து வடை, சுண்டல், பானகம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். மாவிளக்கு படைத்து வழிபடும் பழக்கம் இருந்தால் அதையும் சேர்த்து வழிபடலாம். இந்த சாதங்களை வரிசையாக வைத்து வழிபடலாம் அல்லது இந்த சாதங்களை கொண்டு பெருமாளின் திருமுகத்தை வரைந்தும் படைத்தும் வழிபடலாம். தீபதுப ஆராதனை காட்டி வழிபட்ட பிறகு தளிகையில் வைக்கப்பட்ட சாதத்தை நாம் சாப்பிட வேண்டும். சொல்ல வேண்டிய மந்திரம். புரட்டாசி சனிக்கிழமையில் முழுவதுமாக விரதம் இருந்து பகலில் தளிகை போட்டு வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது காலையில் எளிமையான உணவாக எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். தளிகை போட்ட பிறகு கோவிந்தா நாமம் சொல்லி பாட வேண்டும். கோவிந்தா கோவிந்தா என சொல்லி வழிபடும் பொழுது நம் கஷ்டங்கள் மீண்டும் வராது என்பது ஐதீகம். தெரிந்தவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடலாம். தெரியாதவர்கள் கோவிந்தா நாமம் மட்டும் சொல்லி வழிபடலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் தளிகையிட்டு வழிபடுவதால் வீட்டில் உள்ள அஷ்டலட்சுமிகளும் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இவ்வாறு வழிபடுவதன் மூலம் பெருமாளின் அருளை முழுமையாக பெற முடியும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். பெருமாளின் அருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி.